உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சிவவாக்கியர் பாடலான ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்க போறோம். இது பாகம் 2. இதுக்கு முன்னாடியே பாகம் 1ல முதல் 5 பத்திய விளக்கத்தோட பார்த்துருக்குறோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்க. இந்த காணொளியில நம்ம அடுத்த 5 பத்திய அதன் விளக்கத்தோட பார்க்க போறோம். இது பாகம் 2. தெய்வ சொரூபம். உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவி தானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரோ. சிவனுக்கு அவரின் இருப்பை நிரூபிப்பதற்கான இடமும் தேவையில்லை, உருவமும் தேவையில்லை, பலமும் தேவையில்லை. அவர் நமக்கு அருகேவும் இருப்பதில்லை, தூரமாகவும் இருப்பதில்லை. அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அவர் பெரியவரும் இல்லை, சிறியவரும் இல்லை. அவருக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அவரை காண முடிகிற, தன்னுள் காண முடிகின்ற அனைவருக்கும் அவர் ஒரு வினோதமான உண்மை. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய. ஓம் என்றால் ஆத்மா, நா பூமி, மா நீர், சி நெருப்பு, வா காற்று, யா ஆகாயம். இந்த பஞ்ச பூதத்தினால் ஆனதுதான் நமது உடல். எனக்குள்ளே இருக்கின்ற கருணையிடம், நட்பிடம், புனிதத்திடம் நான் மண்டியிடுகின்றேன். தேக நிலை. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. மண்ணினால் செய்த பானை உடைந்தால் அதை ஒரு புறம் எடுத்து வைத்து விடுவார்கள்.
செம்பினாலோ வெண்கலத்தினாலோ ஆன பானை உடைந்து விட்டால் அதை சரி செய்வதற்காக ஒரு புறம் எடுத்து வைப்பார்கள். நமது பானை, அதாவது நமது உடல் இறந்து போனால் அதை உடனே புதைத்தோ எரித்தோ விடுவார்கள். ஏனென்றால் அதிலிருந்து ஒரு துர்நாற்றம் வரும் என்ற காரணத்தினால். அப்படிப்பட்ட இந்த உடலை ஆட்கொண்டு விளையாடி கூடிய இந்த சிவன் என்ன மாயம் செய்கிறானோ? ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அட்சர நிலை. ஆனவஞ் செழுத்துளே அண்டமும் அகண்டமும், ஆனவஞ் செழுத்துளே ஆதியான மூவரும், ஆனவஞ் செழுத்துளே அகாரமும் மகாரமும், ஆனவஞ் செழுத்துளே அடங்கலாவலுற்றதே. இந்த 5 எழுத்துக்களான நம சிவாய இதில்தான் அண்டம் அடங்கியிருக்கிறது, அதன் வெளி அடங்கியிருக்கிறது. இந்த 5 எழுத்துக்குள் தான் 3 கடவுள்களான பிரம்மா, விஷ்ணு, சிவா அடங்கியிருக்கிறார்கள். இந்த 5 எழுத்துக்குள் தான் ஆ, இம் என்ற மந்திர எழுத்துக்கள் இருக்கிறது. இந்த 5 எழுத்துக்குள் தான் ஆக்கமும் அழிவும் அடங்கி இருக்கிறது. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இதுவுமாது. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்க்கை மாய்க்கையை, அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய், எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. நான் நினைக்கும் போது உன்னை மட்டுமே நினைக்கிறேன், வேறெதுவும் இல்லை. நான் மறக்கும் போது இந்த மாய உலகத்தை மறக்கிறேன். சிவனே, நீ எங்கும் இருக்கிறாய், எதிலும் இருக்கிறாய். உனக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. நான் வியந்து பார்க்கும் உண்மை என்னவென்றால், எப்படி நீ எனக்குள் இருக்கிறாய், நான் உனக்குள் இருக்கிறேன். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஞான நிலை. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்துவிட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய்த் திரிந்தபோது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை. இந்த வாழ்க்கையில் எத்தனை மலர்களை பறித்து எறிந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த வாழ்க்கையில் எத்தனை மந்திரங்களை இடையிடையே நிறுத்தினேன் என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய இளமை காலங்களில் எத்தனை சக்திகளை நான் வீணடித்தேன் என்று தெரியவில்லை. என்னுடைய விடுதலைக்காக எத்தனை சிவாலயங்களுக்கு சென்றிருப்பேன் என்று என்னால் கூற இயலவில்லை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். நீங்க இன்னுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ பண்ணிருங்க. உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷனும் ஊடகத்திற்கும் எனக்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.